Hello friends, welcome to Life with Malar. இன்றைக்கி முட்டை பணியாரம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நான் ஒரு பவுலில் முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். இது கூட துருவின கேரட் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூட மஞ்சள் தூள், மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். ஒரு விஸ்கு வச்சு இதை நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சு பணியாரக்கல் வச்சுருக்கேன். சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ ஒவ்வொரு குழியிலையும் நம்ம இந்த முட்டையை ஊற்றிக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் வெந்ததும் நம்ம இதை இன்னொரு பக்கம் திருப்பி வச்சிடலாம். இந்த ரெசிப்பியை குழந்தைங்களுக்கு நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக ரெடி பண்ணி கொடுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. இதை நம்ம எடுத்துடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.